ஸோ எல்லாருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஃபேன்சி லூஸ் பிரிண்ட் செக்ஷன்ல நம்ம இருக்கோம். நண்பர்களே, இன்கம் சோர்ஸ் ஒண்ணுதான் எல்லாருக்கும் எனக்கு தெரியும். எக்ஸ்பென்சஸ், மெனி எக்ஸ்பென்சஸ், நிறைய எக்ஸ்பென்சஸ். வாடகை, வீடுக்கான வாடகை, இஎம்ஐஸ், பில்ஸ், அதுக்கப்புறமா நம்மளோட வெஹிக்கிள்ஸ் பில்ஸ், டிரான்ஸ்போர்ட்டேஷன் பில்ஸ், நம்ம ஜென்ரல் ஸ்டோர் பில்ஸ், ஏகப்பட்ட பில்ஸ் இருக்கு. பெட்ரோல் பில்ஸ், இன்சூரன்ஸ் பில்ஸ், ஏகப்பட்ட பில்ஸ் லைஃப்ல இருக்கு நண்பர்களே. ஆனா அதுல நம்ம சோர்ஸ் ஆஃப் இன்கம் நீங்க பாத்துன்னு இருந்தீங்கன்னா ஒண்ணு மட்டும்தான். ஸோ அந்த ஒரு இன்கம் சோர்ஸ்ல பத்தாது நண்பர்களே, பத்தாது. ரெண்டு இல்லைன்னா மூணு இன்கம் சோர்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட வேணும் தான். மினிமம் ரெண்டு இன்கம் சோர்ஸ் நீங்க நம்ம கிட்ட வேணும் தான். ஸோ இன்கம் சோர்ஸ் நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிறது கொரோனாக்கு அப்புறமா எல்லாருக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான தேவையான நம்ம வேணும்னா மெயின் எல்லாமே நீ சொல்ல போனோம்னா காசு தான். காசு நம்ம கிட்ட இருக்குன்னா நம்ம ராஜா. இதுதான் இன்னைக்கு இருக்க பெரிய ஒரு மைண்ட் செட் நான் சொல்றேன். நிறைய பேருக்கு அந்த ஒரு மைண்ட் செட் இல்லாம கூட இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா மெயின் மெஜாரிட்டி எல்லாருக்கும் மைண்ட் செட் இன்னைக்கு பணம் மட்டும்தான். அது எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, அதுதான் எல்லாரோட ஃபோக்கஸும் இருக்கு. ஆனா அது ஏன் சம்பாதிக்க மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டுனா அவங்க மனசுல இருக்கிற சூழ்நிலைகள், என்னோட வீடு பிரச்சனை இது, என்னோட நான் இருக்கிற இடத்துல அந்த ஒரு பிரச்சனை இருக்கு, என்னோட சூழ்நிலைகள், என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, அதனால என்னால ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு நிறைய இருக்கு. ஆனா அதுல இருக்கிறது ஒரே ஒரு மிஸ்டேக் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த ஒரு மிஸ்டேக்கோட பேர் என்னன்னா லேசினஸ், சோம்பேறித்தனம் அப்படின்னு எல்லாருக்கும் நான் சொல்லல. ஆனா மெஜாரிட்டி அதுதான். நிறைய பேருக்கு valid reasons, problem, situation, hard situation இருக்கதான் செய்யுது. ஆனா நிறைய பேர் நீங்க பாத்துன்னு இருந்தீங்கன்னா அந்த லேசினஸ், சோம்பேறித்தனத்தால தோத்து போயிடுறாங்க வாழ்க்கையில. சோ அதை இப்போவே ஃபினிஷ் பண்ணுங்க. நீங்க ஏன் நான் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நான் ஒரு துணி கடத்துல இருந்து Kesaria Textile Company இருந்து பேசின்னு இருக்கிறேன். ஆனா நண்பர்களே, நீங்க இந்த வீடியோ கூட ஏன் பாக்குறீங்க? ஏன்னா இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும், அது உங்களோட மைண்ட் செட்ல இருக்கணும். ஸோ அது என்ன லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது, அது நான் இன்னைக்கு இந்த வீடியோல ஃபுல்லா சொல்ல போறேன். ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் என் கூடவே இருங்க. ஃபர்ஸ்ட் நான் பார்த்துன்னு பிரிண்ட் வெரைட்டில உங்களுக்கு பூனம் சாரீஸ்லாம் நம்ம கிட்ட டெய்லி வேலை நிறையவே இருக்கு. அது கூட உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி அற்புதமான சாரீஸ் உங்ககிட்ட நம்ம கிட்ட இருக்குது. நீங்க பாருங்க, முந்தி இதோட இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி இருக்கு முந்தில, நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, ஃபேப்ரிக் வைஸ் வருஷா நீங்க பார்த்துனே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக் நண்பர்களே, பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக் உங்களுக்கு இருக்க போகுது நண்பர்களே. Kesaria Textile Company, நம்ம கம்பெனி வெறும் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா வெறும் பிரிண்ட் மட்டும் இல்லை, kurtis, lehengas, gowns, silk saree, Kanchipuram, அப்புறமா நம்ம காட்டன், ஃபேன்சி காட்டன், ஏகப்பட்ட 20-25 வெரைட்டி உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிரும். நீங்க 10-15 எடுக்கு நீங்க போகவே வேண்டாம். கிட்ஸ் வேர்க்கான கலெக்ஷன்ஸ் கூட நான் வச்சிருக்கேன். ஸோ நம்ம சேனல்ல புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் எல்லா ப்ராடக்டோட வீடியோ நான் நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். இந்த சேனல்ல போய் விசிட் பண்ணுங்க. மற்ற ஏதாச்சும் வீடியோக்கள் ஏதாச்சும் இருந்தா கூட பாருங்க. உங்களுக்கு கூர்த்தியான வீடியோ, லெஹங்காக்கான வீடியோ, கவுன்ஸுக்கான வீடியோ, எல்லா வீடியோமும் இந்த சேனல்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க போய் விசிட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. அதுக்கப்புறமா அதுல இருந்து எப்படி வியாபாரத்தை செய்ய போகிறது அதுவும் நான் உங்ககிட்ட சொல்றேன் பாருங்க. எனக்கு தெரியும் நிறைய பேர் பாக்குறவங்களுக்கு துணி நாலேஜ் அவ்வளவு இருக்கும் இல்லைன்னு எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா இந்த வியாபாரத்துக்கு புதுசுன்னு கூட நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் நான் சொல்லிடுறேன் எப்படி இந்த வியாபாரத்துல நீங்க தன்னோட பெனிஃபிட்டை பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா அழகான பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு நம்ம கிட்ட முந்தி இருக்கு, ஒர்க் இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். எல்லாமே பூனம் சாரீஸுங்க. நம்ம தமிழ்நாட்டுல அதிகபட்சம் விற்கிற சாரீஸ் பூனம் சாரீஸ். ஸோ இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், உங்க மனசுல வந்திருக்கும் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. 2 லட்சம், 3 லட்சம், 10 லட்சம் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோமான்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே இல்லை நண்பர்களே, 25,000 ரூபாய் மட்டும்தான். 25,000 ரூபாய், 30,000 ரூபாய் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்க தன்னோட சொந்த வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் வீட்டில இருந்து. ஸ்கிரீன்ல உங்களுக்கு நம்பர் தெரிஞ்சிருக்கும், அந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணுங்க. நம்ம தமிழாளர்கள் தான், கூச்சப்படவே வேண்டாம். நீங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா லாங்குவேஜ்க்கான சேல்ஸ் பர்சன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்காங்க. வீட்டுல உட்காந்து நீங்க வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். என்ன பண்றது பாத்தீங்க வீடியோவை, ஸ்கிரீன்ல நம்பர் தெரிஞ்சுக்கோ, அந்த நம்பரை கால் பண்ணுங்க. கால் பண்ண பிறகு அவங்க உங்களுக்கு பேசுவாங்க, நம்ம தமிழ் லாங்குவேஜ்ல தான் பேசுவாங்க. அப்புறமா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்புவாங்க, எந்தெந்த ஐட்டம் இருக்கு. உங்களுக்கு துணி நாலேஜ், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி துணி நாலேஜ் கூட இல்லைன்னா கூட நம்மளோட சேல்ஸ் பர்சன் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா நண்பர்களே, நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே secondary. Knowledge secondary, experience secondary, பிளஸ் மணி செகண்டரி, எல்லாமே செகண்டரி. ஃபர்ஸ்ட் பிரைமரி என்னன்னா மனசுல ஒரு இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட் தான் பிரைமரி. ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருந்து ஒரு நோக்கம் ஏதாச்சும் பண்ண வாழ்க்கையில அந்த நோக்கம் இருந்துச்சுன்னா நம்ம தாராளமா எது வேணாலும் எந்த லைன்ல வேணாலும் நம்ம பண்ணலாம். ஸோ அந்த நோக்கம் ஃபோக்கஸ் இருக்க வேண்டியது இருக்கும். மனசுலதான் பிடிக்கிறது அதான் செய்யணும் அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. மனசுல பிடிச்சது செய்யறதுக்கும் அங்க அதுல கூட கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்துல நிறைய பேர் வாய்ப்பை தவறி விட்டுறாங்க. ஸோ அங்க தோத்துடுறாங்க. ஸோ அந்த கஷ்டத்துல வாய்ப்பு தேடுங்க, கஷ்டத்துல வாய்ப்பு தேடுங்க அப்படின்லாம் ஒரு மோட்டிவேஷன் எல்லாம் நான் சொல்லணும்னு வரல, ஒரு ப்ராக்டிக்கலா சொல்லிட்டு இருக்கிறேன். கஷ்டம் கஷ்டம் அதெல்லாம் ரெண்டாவது மேட்டருங்க. ஃபோக்கஸா இது எனக்கு பண்ணி தான் தீரணும். ஏன்னா இது இல்லை, இது நான் பண்ணலன்னா நான் இன்கம் சோர்ஸ் காசு எங்கேருந்து வருது, அது இம்பார்ட்டன்ட் நெசசரி ஆச்சு. அங்கெல்லாம் மனசு பிடிச்சதா இல்ல பிடிக்காததா அப்படின்றது ஒண்ணுமே நம்ம சொல்ல முடியாது, பண்ணி தான் தீரணும். ஸோ எல்லாருக்கும் என்னோட அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். மறக்காம கால் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபோர்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க, கூச்சப்படவே வேண்டாம். கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।